திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. தேமாங்கனி கடுவன் கொளவிடு கொம்பொடு தீண்டி தூமாமழை துருவன் மிசை சிறு நுண் துளி சிதற ஆமாம் பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினையிலரே. பீலிம்மயில் பெடையோடுரை பொழில் சூழ்கழை முத்தம் சூலிம் மணி தரைமேல் நிறை சொரியும் விரிச்சாரல் ஆலிம் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வலி தொலை சேவடி தொழுவாரன புகழே. உதிரும் மயிரிடு வெண்டலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலி உணவாகவும் எரு தேறுவதல்லால் முதிருஞ்சடை இளவெண் பிறை முடிமேல் கொள அடிமேல் அதிருங்கழல் அடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே. மரவஞ்சிலை தரளம் மிகு மணியுந்து வெள்ளருவி அறவஞ்சயமுறவம் படும் அண்ணாமலை அண்ணல் உறவஞ்சடை உலவும் புனல் உடனாவதும் ஓரார் உறவங்கழல் நறுமென் குழல் உமை புல்குதல் குணமே. குரவங்கமழ் நறுமென் குழல் உமை புல்குதல் குணமே. பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர்கடல் நஞ்சை பருகுந்தனை துணிவார் பொடி அணிவாரது பருகி கருகும் மிடருடையார் கமழ் சடையார் கழல் பரவி உருகும் மனம் உடையார் தமக்குரு நோயுடையாவே. உருகும் மனம் உடையார் தமக்குரு நோயடையாவே. கரிகாலன குடற்கொள்வன கழுகாடிய காட்டில் நரியாடிய நகுவெண்டலையுதையுண்டவை அருள எரியாடிய இறைவர்க்கிடம் இன வண்டிசை முரல அரியாடின கண்ணாளொடும் அண்ணாமலை அதுவே. ஒளிரூ புலி அதளாடையன் உமையஞ்சுதல் பொருட்டால் பிளிரூ குரல் மதவாரண வதனம் பிடித்துரித்து வெளிரூபட விளையாடிய விகிர்தன் நிரவணனை அளரூபட அடத்தானிடம் அண்ணாமலை அதுவே.
விளவார்கனி படநூறிய பக்கடல் வண்ணனும் வேத கிளர் தாமரை மலர் மேலுரை கேடில் புகழோனும் அளவாவணம் அழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவல்லுமை தலைவன் அடிச்சரணே. வேர் வந்துர மாசூர்தர வெயில் நின்றுழல்வாரும் மார்பம் புதைமலி சீவர மறையா வருவாரும் ஆரம்பர் தன் கொழலன்மின் அண்ணாமலை அண்ணல் கூர்வெண்மழு படையான் நல்ல கழல் சேர்வது குணமே. வெம்புந்திய கதிரோன் ஒளி விலகும் விரிச்சாரல் அம்பூந்தி முவையிலைதவன் அண்ணாமலை அதனை கொம்புந்துவ குயிலாலுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் கவமே. ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடி பேணுதல் தவமே. ஆ ஆ ஆ
உமாக்கு அந்த டைலாக்.
ஆ.